Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம ஊருக்கு வந்துட்டோங்க. நான் காலையில் சொன்ன மாதிரி காலையிலே கிளம்பி வந்துட்டோம் புளியங்குடிக்கு. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட பக்கத்தில் தாங்க எங்களோட காடு இருக்குது. வந்து இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் நல்லா சாப்பிட்டு ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ 3 மணிங்க. நாங்கள் இப்போ தான் காட்டுக்கு வந்தோம். சரி வெயில், ஆனாலும் இந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே மனசுக்கு ரம்மியமாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ நம்ம காட்டை போய் பார்க்கலாம். ஒரு வழியாக நம்மளோட எலுமிச்சந்தோப்புக்கு வந்துட்டோங்க. அதாவது நம்ம எந்த வெஹிக்கிளில் வந்தாலுமே வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு பெரிய புளிய மரம் இருக்குங்க. அதுலேயே நிப்பாட்டிட்டு அதுலேருந்து நம்ம நடந்து தான் வரணும். ஸோ நம்ம தோப்புக்குள்ளே வந்தாச்சு. வந்தோடனே நல்லா ஜில்லுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொருவராக பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் எலுமிச்சந்தோப்பு. இதில் வந்து கிட்டத்தட்ட 150 மரங்கள் இந்த தோப்பில் இருக்குது. நமக்கு வந்து 4 தோப்பு இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா இப்போ எல்லாமே தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து இந்த தோப்பு இருக்கிறனால இதை காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இதில் வந்து கன்று எல்லாம் ஊறினதுக்கப்புறமா வந்து ஒரு 7 வருஷத்துலேருந்து நமக்கு காய்ப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இடையில இடையில இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எள்ளு செடி நிறைய வந்து ஊடு பயிராக இருக்கிற இடங்கள்ல நிறைய எள்ளு செடியெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதோட பூக்கள் கூட வெண்மையாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நானே இப்போ தான் பார்க்குறேன் எள்ளுடைய பூக்கள் எல்லாமே. வாங்க, இதை ஃபுல்லாக பராமரிச்சிட்ருக்கிறது அத்தையும் மாமாவும் தான். இப்போ நம்ம அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்டே கேட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக வந்து தென்னைகள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில இடையில வந்து கருவேப்பிலையுமே நிறைய நிற்கிது. நம்ம வீட்டிலலாம் கருவேப்பிலை வச்சு வச்சு வளர்க்குறது பெரும்பாடாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த வெயிலுக்கு கூட எவ்வளோ கருவேப்பிலை பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக மரம் ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கருவேப்பிலை. ஏகப்பட்ட இது அங்கங்கே அங்கங்கே வளர்ந்து தன்னால் நிற்கிது. இங்கே முழுக்க முழுக்கவே வந்து கிணற்று பாசனத்தில் தான் எல்லாமே பயிரிடுறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது. நம்ம எப்போ வந்தாலுமே இங்கேருந்து கருவேப்பிலை, தேங்காய், லெமன் இது எல்லாமே கொண்டு போயிடுறது. நம்ம லெமன்லாம் வெளியில் வாங்க மனசே வராது. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், பாகக்காயெல்லாம் வந்து தன்னாலேயே முளைச்சி நிறைய கிடக்குது. இங்க பாருங்கள், ஒரு தடவை இப்படி தாங்க நாங்கள் வந்திருந்தப்ப தனியாக நானும் அவங்க பிள்ளைங்கெல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். நிறைய கோவக்காய் கிடந்தது. சரி, ஆசை கோவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவக்காய் பறிச்சுட்டு போய் போனோன்னு ரசம் வச்சு கோவக்காயெல்லாம் சமைச்சிட்டோம். சமைச்சு சாப்பிடும்போது பார்த்தாக்க பயங்கர கசப்பு. அப்போ தான் தெரியும் 2 வகை இருக்குது அப்படிங்கிறதே தெரியும். அது மாதிரி இங்கே பாருங்கள், நம்மலாம் சாரணக்கீரை கிடைக்கலன்னு நிறைய பேர் கூட எனக்கு விதை அனுப்புங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், தண்ணி பாய்ச்சியாச்சுன்னா இங்கே சாரணக்கீரை அவ்வளோ விளைஞ்சு தன்னால் களை செடியாக வளர ஆரம்பிச்சிருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாரணக்கீரை, அவ்வளோவுமே சாரணக்கீரை தான். இது வந்து களை செடி, இது வந்து மற்ற செடிகளை வளர விடாது. ஸோ இதை அவங்க பிடுங்கி போட்டு தான் மற்ற இதுக்கு நல்ல சத்துக்களை கொடுக்க முடியும். இங்கே பாருங்கள், தோப்பு பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம உள்ளே போவோம்.
சின்ன சின்ன கன்று இதெல்லாம், அதுலேயுமே நிறைய பிஞ்சுகள்லாம் இருக்காங்க பாருங்கள், குட்டி குட்டியாக.
பாஸ் பண்ணிட்டா பக்கத்தில் போய் கேட்டேன், வேஸ்ட்டாக போச்சு. அப்புறம் பிடுங்குற மாதிரி இந்த இருக்கு பாருங்க.
பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள்லாம் கிடக்குறாங்க நிறைய. இங்கே பாருங்க,
இதுலேயும் இருக்கியா?
நிறைய பிஞ்சுகள் இருக்குது. அவ்வளோவுமே ஓரளவுக்கு பறிக்கவும் செஞ்சுருக்காங்க பழத்தை.
இந்தா நின்று வெடிச்சிடும்.
கமெண்ட் கொடுத்த நேரம்
அங்கங்கே வந்து இப்போ இருக்கிற காயை தான் எடுத்துட்ருக்காங்க. இது நிறைய இருக்கும்போது வந்து அதுக்குன்னு ஒரு தொரட்டி வச்சுட்டு அதை வச்சு தான் பிடுங்குவாங்க. இப்போ ஒன்று ரெண்டுங்கிறதுனால அப்படி அப்படியே கையிலேயே எடுத்துட்ருக்காங்க தேடி தேடி. நமக்கு வந்து அந்த முழு ஃபோக்கஸை வந்து ஃபோனில் காமிக்க முடியாதனால நான் ஒவ்வொரு இடமா உள்ளே வந்து வந்து உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஃபுல் ஃபோக்கஸ் கேமரா அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து தோப்பினுடைய முழு இதையும் காமிக்க முடியும்.
ரொம்ப பாருங்க.
ஒவ்வொரு மரங்களும் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு பாருங்கள். ஆனால் கீழே வந்து அப்படி நம்ம குனிஞ்சி தான் எல்லாத்தையும் பறிக்கிற மாதிரி தான் மரங்கள் வந்து அடர்த்தியாக இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே வரணுன்னா நம்ம குனிஞ்சு குனிஞ்சு தான் உள்ளே ஒவ்வொரு மரத்துலேருந்து அடுத்த மரத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இது மாதிரி தான் கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் உதிர்ந்துருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம வந்து வியாபாரத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம வீட்டுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த தோப்பை விட்டு நம்ம வெளியில் வந்திருக்கோம். வெளியில் வந்து அதோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஃபோன் வந்து ஓவர் வெயிலில் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குதுங்க. ஃபோன் வந்து ஓவர் ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னால் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள். ஆனாலும் இந்த தோப்பினுடைய வியூவை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்க பார்க்குறேன். ஃபுல்லாக காமிச்சிட முடியுமா அப்படின்னு தெரியல.
சும்மா ஒரு வீடியோ தான் அது. எங்க இடத்த எடுக்கல, மொத்தத்துக்கு சும்மா ஒரு இடத்த எடுத்தான்.
ஃபுல்லாக ஏன்னா உள்ளே இருந்து ஃபுல்லாக என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாததுனால அதோட வெளியில் வந்து நம்ம எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம காமிக்கலாம்னு முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக காமிக்க பார்க்குறேன் இந்த ஒரு தோப்பையும். இப்போ இன்னொரு தோப்புக்கு வந்திருக்கோம்.
இது வந்து 8 சென்ட், இது 8 சென்ட் உனக்கு.
இதில் வந்து 20 கன்று இதில் இருக்குது.
ஏய் 10 சென்ட் இது உனக்கு.
இது சின்னதாக உள்ள இடம்.
நானும் 10 சென்ட் வாங்கிட்டு போகிறேன்.
பக்கத்து பக்கத்துலேயே ஒரு 4 இடம் கிட்ட இருக்குது. முதல்ல அங்கே பார்த்தது வந்து அங்கே வரைக்குமே இருக்குது. நம்ம இப்போ அங்கே வரைக்கும் போகலை. சரி, இடையில இது வந்ததுனால இதையும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம் நம்ம. இதில் எல்லாமே ஓரளவு சின்ன மரங்களாக இருக்குது எல்லாத்துலேயுமே. ஆனால் காய் வந்து நிறைய இருக்குது. வர வர உடனே உடனே வந்து அது சரியான பருவத்துக்கு வந்த உடனே பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உங்களுக்கு இப்போ நான் பழத்தை காமிக்க முடியல. நாங்கள் வந்து திடீர்னு தான் வந்தோம். அதனால் பழங்களை உங்களுக்கு நான் காமிக்க முடியல.
மிளகா புல்லாக பார்ப்படாது. சரி, புல்லாக பார்ப்படாது.
இப்போ இதோட ஃபுல் இந்த ஒரு தோப்பையும் மட்டும் சுற்றி வர்ற மாதிரி கொஞ்சம் இடம் கிடக்குது. அதனால் நான் இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிடுறேன்.
சரி ஏத்த அந்த முக்காடு சரி, அந்த முக்காடு சரி. ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
பாருங்கள், இது எல்லாமே நம்ம தோப்பு தான். எல்லாமே லெமன் தான்.
இல்லை இல்லை, ரெடி வாய்க்கால் இது வாய்க்கால்.
கொத்து கொத்தாக கொத்து செடி மாதிரி குறுமரமாக தாங்க இது வரும்.
இல்லை இது இல்லை,
இந்த ஏரியா முழுக்கவுமே வந்து உங்களுக்கு இது வரைக்கும் தான் நம்ம இடம். 20 மரம் மட்டும் இது இருக்குது.
வேலைக்கு மேற்கட்ட ஏற்று. ஆ, வேலைக்கு மேற்கட்ட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த 2 காட்டுக்கும் போகலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இதுலேயும் கூட நமக்கு ஒரு மரம் பட்டு நிற்கிது.
இல்லை நாளை என்ன லீவ் போட்டான்னு இது இல்லை, இதில் உனக்கு வந்து 2 செட்டு கூட இருக்குது.
ஸோ விவசாயத்தில் நம்ம எவ்வளோ தான் போராடினாலும் வந்து நமக்கு வந்து நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும்.
எழுதி வாங்கிக்கோ. ஒரே 10 ரூபா போனால் அதே எழுதி வாங்கிக்கோ.
ரெண்டும் கலந்தது தான் விவசாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை காமிக்கிறேன்.
ஆமாம், 20 லட்சம் கூட இருக்குமா? அது வேணாம், சொத்து தெரியுது.
ஸோ அதனால் மாடி தோட்டத்துலேயும் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும். விவசாயம் அப்படிங்கிறது இதெல்லாம் சார்ந்தது தான்.
வடகாப்பாடு ஏற்றுக்கிட்டு வாய்க்கால வடகாப்பாடு ஏற்று
50.
இப்போ இன்னொரு தோப்புக்கு நம்ம வந்திருக்கோம்.
இந்த வேலைக்கு மேற்கட்ட வடகாப்பாடு பையப்படு பையப்பட்டு
இதில் வந்து ஒரு 50 மரம் இருக்குது. இது எல்லாம் இன்னும் காய்க்கிற ஸ்டேஜுக்கு வரல.
வடக்கு வா, வடக வாடா.
இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், இன்னும் ஒரு வருஷம் மேலே ஆகும். குட்டி குட்டி மரமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் அந்த அத்தை வரைக்கும் இருக்குது.
ஆமாம், வடக்கு போங்கல,
இதில் ஒரு 50 மரங்கள் வச்சுருக்காங்க.
புரியுதா?
வடக்கு வேலி இருக்கா? வடக்கு வேலி பாரு, வடக்கு மேற்கா வா, அப்படி வாய்க்கால வா, அப்படி.
இப்படியே காட்டிகிட்டே பார்த்தேன்.
இது நீர் பாய்ச்சறதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் தண்ணி வந்து தேங்க தான் விடுவாங்க.
பாத்தி கட்டி போடுறது.
பாத்தி கட்டி போட்டிருக்காங்க.
பாத்தி காட்டுட்டேன் அந்த பாத்தியை இந்த இருக்கு.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மரத்துக்குமே பாத்தி கட்டியிருப்பாங்க. தண்ணி வந்து நம்ம வந்து தேங்க வச்சு தான் இதை இது பண்ணுவாங்க.
இந்த பாத்தி போட்டுருக்கலாம் இந்த காட்டுட்டேன் சுற்றி காட்டு இந்த பாத்தியை.
ஆமாம், இது பற்றி
ஓடுதா? கண்ணு இடையில போன இடத்துல மறுபடியும் போட்டிருக்குன்னு
இடையில இடையில சின்ன சின்ன கண்கள் போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்கும் பாத்தி கட்டி அங்கேருந்து இது எல்லாமே கிணத்து பாசனம் தாங்க. இங்கே முழுக்க முழுக்க வந்து கிணத்து பாசனத்தில் தான் இந்த மரங்கள், இந்த ஏரியாவே வந்து கிணத்து பாசனம் தான். முன்னாடியெல்லாம் வந்து இந்த கிணறு கூட இல்லாமல் ரொம்ப தூரத்தில் இருந்து பைப்லாம் போட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அப்படி வளர்த்த மரங்கள் தான். இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடியை விட இப்போ லகுவாக விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள், கம்ப்ளீட்டாக இலந்த பழம் மரம் நிற்கிது சுற்றி சுற்றி. இதுக்கு இடையில இடையில அது மாதிரி அகத்தி, கொடுக்காப்புளியா, கொடுக்காப்புளி நிற்கிது.
கொடிக்கா புளி கொடிக்கா புளி
ஆனால் இன்னும் காய்க்கிற காயெல்லாம் இல்லை எதுவும்.
இங்கேருந்து ஃபோக்கஸ் காட்டு அப்படி இந்த இருக்கு.
இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நம்ம மூணாவது தோப்புக்கு வந்திருக்கோம். இதனுடைய ஃபோக்கஸ் முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்கிறேன். அந்த தென்னை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து இங்கே வரைக்கும் உள்ள இடங்கள் இது மூணாவது இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து வந்து நாலாவது தோப்புக்கு போவோம் வாங்க. இப்போ வந்து நம்மளோட இந்த தோப்புக்கான நீர்ப்பாசனம்லாம் கொடுக்கக்கூடிய கிணத்தை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே பாருங்கள். இது வந்து 60 வருஷம் பழமையான கிணறுங்க. நல்லா ஆழமானது, எப்போவுமே வற்றாத நீர் இதில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து எங்கள் மாமாவோட அப்பா காலங்கள்லேயே வந்து இந்த கிணறு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க காலத்துக்கு அப்புறம் மாமா பராமரிக்கிறப்ப இங்கே பாருங்கள், இது வந்து ஆயில் மோட்டரோட பெட்டு. எனக்கு சரியாக காமிக்க முடியல, எனக்கு பயமாக இருக்குது இந்த பக்கம் போய் காமிக்கிறதுக்கு. இங்கே பாருங்களேன், அதுதான் அதோட பெட்டாமா. இது வச்சு 25 வருஷம் ஆகுது. ஆனால் ஆரம்ப நாட்களில் வந்து இது வந்து கமலை வச்சு நீர் அரைப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் தான் வந்து முதல்லலாம் பாசனம் இருந்திருக்கு. இப்போ ஒரு 25 வருஷம் 30 வருஷ காலமாக தான் வந்து இந்த ஆயில் மோட்ரு வச்சு பம்பெல்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் பாசனம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து மின்
அதுக்கப்புறம் இப்போ சமீப காலமாக வந்து அரசு மூலமாக வந்து மின் மோட்டார் கிடச்சிருக்கு.
சமீப இல்லைக்கா, 20 20.
20 வருஷமாக வந்து மின் மோட்டரை பயன்படுத்தி நம்ம பாசனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்த தோப்புக்கு வந்திருக்கோங்க. இதில் வந்து ஒரு 80 மரம் இருக்குது. சரி, இது வந்து வெயிலில் போனால் வந்து நமக்கு இந்த ஃபோன் வந்து வெயிலில் எடுக்காதீங்க, கூல் பண்ணுங்க கூல் பண்ணுங்கன்னு நம்மளை டார்ச்சர் பண்ணுதுங்க. அதனால் ஒரு மரத்தோட நிழலில் நின்றுட்டு அப்படியே ஃபுல் ஃபோக்கஸையும் காமிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த மரம் வந்து வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 4 வருஷம் ஆனதுக்கப்புறமா தான் இதில் வந்து காய்ப்பை நம்ம எதிர்பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், எந்த அளவு டிஸ்டன்ஸில் ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடையில நட்டிருக்காங்க, அப்புறம் என்ன மாதிரி பாத்தி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தோப்பில் நல்லா தெளிவாக தெரியுது. மற்றதெல்லாம் வந்து பழைய தோப்புங்கிறதுனால இடையில நிறைய ஊடு பயிர், அப்புறம் சுற்றிலும் வேலி அதெல்லாம் இருந்ததுனால உங்களுக்கு நல்லா என்னால் காமிக்க முடியல. இதில் பாருங்கள், நல்லா நீட்டாக எந்த அளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ளே போனால் திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுதோ என்னமோ அப்படிங்கிறதுனால காமிக்காமல் இருக்கேன். இங்கே பாருங்கள், அழகாக பாத்தியெல்லாம் கட்டி தண்ணியெல்லாம் தேங்க விட்டு, இது வந்து மாதத்துக்கு 2 தடவையாக தண்ணி பாய்ச்சுவாங்க. மாதத்துக்கு 2 தடவை தாங்க தண்ணி பாய்ச்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்து களை எத்தனை நாள்,
அதான் மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கடைக்கு வரும்.
மாதத்துக்கு ஒரு தடவை களை எடுக்கிறதுக்கு பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து அத்தை மாமா தான் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு முடியறதில்ல, அதனால ரொம்ப பராமரிக்க முடியாமல் இருக்குது. பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. நடுவில் வந்து நிற்கிறேன் நான். கம்ப்ளீட்டாக ஃபுல் தோப்புமே இங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து நம்ம அத்தை மாமா கிட்ட இதை என்ன மாதிரி அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம்.
வாய்க்கால.
இங்கே பாருங்கள், வாய்க்கால் இது வந்து அப்படி அந்த கிணத்துலேருந்து வந்து தண்ணியெல்லாம் வரக்கூடிய அந்த இடம் இது.
பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. கிராம சூழ்நிலையே நல்லா இருக்குல்ல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இது உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஏரியாவே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, பசுமையாக இருக்கும். இந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கலந்து வர்றதுனால தண்ணியில் டேஸ்ட்டு குறைஞ்சிருக்கு. ஆனால் முன்னாடி நாங்கள் 25 வருஷம், நான் கல்யாணம் ஆகி இங்கே வந்து 24 வருஷம் ஆகுது. அப்போல்லாம் தண்ணி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எல்லா பக்கமும் கலப்பு இருக்கிற மாதிரி இங்கேயும் கொஞ்சம் தண்ணி கலந்து தான் வர ஆரம்பிச்சிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம அத்தை மாமாட்ட போய் இது என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க போய் அவங்கள பார்க்கலாம்.
அந்த கண்ணு போட்டியா, கண்ணு போட்ட உடனே 5 வருஷம் அந்த கண்ணை பராமரிக்க 5 வருஷம், கண்ணை பராமரிக்க 5 வருஷம் உரம் பரம் போட்டு பராமரித்தா 6 வருஷம் மரம் காய்ப்பு வரும்.
நம்மளையும் சொல்ல விட மாட்டான்.
அதுக்கு வந்து நல்லா புல்லே பராமரித்த மாதிரி இரும்பு சின்னப்ப பராமரிக்கணும். பராமரித்தா அதுக்கு பலன் கிடைக்கும். இதில் வந்து சில வறட்சிகள் வந்தால் விவசாயிக்கு
சொல்லு.
வறட்சி வந்தாயா விவசாயிக்கு வந்து அது விவசாயத்துக்கு கட்டுப்படி ஆகலை.
கட்டாது அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
சொல்லி முடிச்சிட்டோம்.
பாசானம் கிணத்து தண்ணி பாசானம்.
தண்ணி பாசனம் வந்து மாதம் 2 மாதம் வந்து 3 தண்ணி பாய்ச்சணும்.
தண்ணி 3 தண்ணி பாயணும்.
ம் ம்
3 தண்ணி பாய்ச்சணும்.
மாதத்துக்கு 3 தண்ணி பாயணும்.
ம்
3 மாதம் 2 களை வெட்டணுங்கய்யா,
களை வெட்டணும்.
ம்.
மாதம் 2 களை வெட்டணும்.
வெட்டணும். ஆமாம், அதனால் ஒன்றுமே இருந்தாலும் எங்களுக்கு விவசாயத்தில் வந்து லாபம் கிடையாது, நட்டம் தானே விட லாபம் கிடையாது.
சரி, இது இப்போ காய்ப்பு வந்தால் வருஷத்துக்கு எத்தனை தடவை காய்க்கும்?
அது வாரதை பொறுத்து தானேப்பா.
வந்து காய்ச்சி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு காய்ச்சாலுங்கய்யா விவசாயத்துக்கு வந்து கட்டுப்படி ஆகலை.
காய் பிடிக்கிறது தான் பொறுத்து தானே.
விவசாயத்துக்கு வந்து கட்டுப்படி ஆகலை.
ஏய்யா, காய் எவ்வளோ பிடிக்க அதுக்கு தக்கன.
ம்
கூட பிடிச்சா கூட விற்கும்.
விவசாயத்துக்கு வந்து கட்டுப்படி ஆகலை.
ம் ம்.
விலைவாசி இருந்தால் லாபம், இல்லைன்னா நட்டம் தான். விவசாயிக்கு நட்டம் தான், நட்டம் தான், நட்டம் தான். நாடு பூரா நீங்கள் சீரை போட்டு வர விவசாயிக்கு வந்து நட்டம் தான். இதுக்கு வந்து நீங்கள் அரசு மற்ற வந்து அதுக்கு வந்து தகுந்த நடைமுறையை எடுங்க. நாங்கள் ஒரு சின்ன விவசாயியா.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தை ஃபுல்லாக நாங்கள் சுற்றி காமிச்சோம். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதில் உள்ள நன்மைகளையும் பார்த்துருப்பீங்க. அதில் உள்ள கஷ்டத்தையும் கூட எங்கள் மாமா சொல்லியிருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.